நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் உங்களுடைய சொல் பேச்சிற்கு வசியமாகி நடக்க உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வசிய தூபப்பொடி பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். மாமனார் மாமியார் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் திருமணம் செய்து கொண்டு வாழக்கூடிய பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு உங்களையும் மதித்து அவர்களை நடக்கச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த தூபப்பொடி நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த சக்தி வாய்ந்த வசிய தூபப்பொடி பலரும் வாங்கி பயன்படுத்தி பயன்பெற்ற ஒன்றாக இருப்பதனால் நமது அன்பர்களுக்கும் அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் நாம் தேவையான அளவில் தயார் செய்து தேவைப்படும் நபர்களுக்கு அவர்களின் தேவையை பொறுத்து கொடுத்து வருகின்றோம். இந்த வசிய தூபப்பொடியை வீட்டில் பயன்படுத்தும் பொழுது சொல்ல வேண்டிய சில எளிமையான மந்திரம் மற்றும் வசியத்திற்கு உதவக்கூடிய சில எளிமையான வழிமுறைகள் பற்றி இந்த வசிய தூபப்பொடி வாங்கக்கூடிய நபர்களுக்கு விளக்கமாக சொல்லப்படும். இதை வாங்கி வீட்டினில் பயன்படுத்துவதனால் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் சீக்கிரமாக நடக்கும். இந்த தூபப்பொடியை நீங்கள் வீட்டில் எதற்காக வாங்கி பயன்படுத்துகின்றீர்களோ அந்த காரியமானது வெகு சீக்கிரமாக உங்களுக்கு நடந்தேறும். நீங்கள் நினைக்கக்கூடிய நபர்கள் மனைவியோ கணவனோ மாமனாரோ மாமியாரோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமாக வசியமாகி விடுவார்கள். இந்த வசிய தூபப்பொடியானது குடும்ப நலனுக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய வகையில் நாம் தயார் செய்து கொடுக்கின்றோம். வேறு தவறான வழிகளில் பயன்படுத்துவதற்கு இது உதவாது. குறிப்பாக உங்களுக்கு மாமனார் மாமியாரால் பிரச்சனை என்றால் அவர்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நீங்கள் சொல்வது சரி என்று சம்மதித்து நடக்க உதவக்கூடிய வசியம் மட்டுமே இதில் ஏற்படும். அதே வேளையில் உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதாக நீங்கள் நினைக்கக்கூடிய நாத்தனார், மாமியார், மாமனார், கணவன் அல்லது மனைவி ஆகியோர் நிரந்தரமாக பிரிய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பார்க்கவே கூடாது என்று நினைத்தால் அது இந்த பொடியில் சாத்தியப்படாது. நல்ல காரியங்களுக்காக அவர்கள் உங்களுக்கு யாராக இருந்தாலும் உங்களிடம் பணிந்தும் வசியமாகியும் இருக்க வேண்டுமென்ற நல்லெண்ணத்தில் நீங்கள் செய்தால் கண்டிப்பாக வசியம் ஏற்படும். இந்த தூபப்பொடியை போட்டு வீட்டில் பயன்படுத்தும் பொழுது செய்யக்கூடிய சில எளிய வேலைகள் மற்றும் சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஆகியவற்றை இந்த பொடியை வாங்கக்கூடிய நபர்களுக்கு நாம் தெளிவாக சொல்லிவிடுவோம்.